ஹாப்பி பொங்கல். சூப்பர் அச்சலாம். இந்த உலகத்துல அத்தனை வாழும் தெய்வங்களுக்கும் மீண்டும் நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிக்கிட்டு பகவத் கேசரி நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து அவரை குக்கு வித் கோமாளி தாமு தானே, தெலுங்கு தாமு அப்படின்னு சொன்னேன். அலையாகாரு, உங்களால் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். கடி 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 ஐயோ, கடிக்குது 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 கடிக்குது. இது யாருன்னு தெரியுதா? பா பாப்பா, செம பாப்பா, செம பாப்பா, சூப்பர் பாப்பா, ஃபேண்டாஸ்டிக் பாப்பா. ஓ, அது ட்ரெஸ் ரெடி பண்ணுறியா? பண்ணு பண்ணு. உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட எட்டாவது வருஷங்க. கிட்டத்தட்ட இது மூணாவது சேனலு. இந்த சேனலுக்கு வந்து இது ஆறாவது வருஷம். ஸோ தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். எஸ், நாம் ஏழாவது வருஷம் ஒட்டுமொத்தமாக ஒன்பதாவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறோம். ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் சொன்னா போதுமா, கொண்டு வாங்க.
Cut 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 cut. Arasi, happy Pongal சொல்லு. ஹாப்பி பொங்கல். சூப்பர் அச்சலாம். ஆக்சுவலாக சில பேர் கேட்டிருந்தீங்க, என்ன பாலா பொங்கல் கொண்டாட மாட்டீங்களா, பொங்கல் வைக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஆக்சுவலி சரி, ஆக்சுவலி பொங்கல் வைக்க மாட்டோம் கிடையாது, பொங்கல் கொண்டாட மாட்டோம் கிடையாது. பொங்கல் வைப்போம், பட் எங்கள் சாமிக்கு வைக்க மாட்டோம். ஏன்னா எங்கள் குலசாமிக்கு அது வைக்கக்கூடாதுன்றது ஐதீகம், முன்னோர்கள் சொன்னது. என்ன பாலா படிச்சிருக்க அப்படின்னு கேட்கக்கூடாது, அதுக்கு வந்து யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எப்படி அவங்க சொல்லிக் கொடுத்த ஆயுர்வேதத்தை அந்த உணவே மருந்து அப்படின்ற ஒன்று நான் ஃபாலோ பண்ணிட்டு வரணும், அதே மாதிரி தான் இதையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். எனக்காக, எங்கள் அப்பாக்காக, எங்கள் தாத்தா பாட்டி அப்பத்தா எல்லாருக்காக. பட் ஆனால் பொங்கல் வைப்போம். பட் நான் நேற்று பகவத் கேசரி நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு அப்படின்றக்காக இந்த கேசரி நல்லா இருக்குமா டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு போஸ்ட் போட்டிருந்தேன் ஃபேஸ்புக்கில். எங்கேயுமே நம்ம அதை பார்த்துட்டு கேசரி பண்ணியிருக்காங்க. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் கேட்டேன், அந்த போஸ்ட்டில் வந்து கேசரி நல்லா இருக்குமான்னு போட்டிருந்தேன்னா, ஏம்மா அந்த போஸ்ட்டில் இந்த ஃபோட்டோவை பார்க்கலையா அப்படின்னு கேட்டேன். அவர் குக்கு வித் கோமாளி தாமு தானே அப்படின்னாங்க. ஆமாம் ஆமாம், அவர் தெலுங்கு தாமு அப்படின்னு சொன்னேன். பலையாகாரு, உங்களால் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். எஸ், கேசரி செம்மையாக இருக்குது இன்றைக்கி. எடுத்துக்கங்க, எல்லாரும் எடுத்துக்கங்க. அதே மாதிரி உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எல்லோருக்குமே அடிக்கடி சொல்கிற ஒன்று தான், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், குடும்ப ஆரோக்கியம். இந்த மூணு இருந்தாலே கண்டிப்பாக இந்த லைஃப்பில் நீங்கள் தான் ரொம்ப பெரிய பணக்காரங்க. ஸோ மராத்தானுக்கு அப்புறம் டம்பிள்ஸை தொடவே இல்லைன்னு சொல்ல முடியாது, தொட்டேன். பட் ஆனால் கண்டினியூஸாக தொடலை. நானும் என்ன சொல்கிறது, பாரதியார் சொன்ன மாதிரி ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய் அப்படின்ற ஃபார்முலாவை அடிக்கடி ஃபாலோ பண்ணுறவன். சரி ஓகே, இன்னைக்கு பண்ணிடலாம் இன்னைக்கு பண்ணிடலாம் ஓட இருந்துச்சாலும் முடியாது. உடம்பு ஏதோ தடுக்கும், மனசு ஏதோ காரி துப்பும். சரி ஓகே, நம்ம ஏன் நியூ இயர் நம்ம தான் தமிழர் ஆச்சே, தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்றது கேட்ப பொங்கல் அன்னைக்கு அரைச்சிருக்கேன். இப்போ நான் எத்தனை இடத்த நீங்கள் தான் எண்ணிருப்பீங்க. ஸோ டெய்லி இனிமேல் பண்ணுவேன். ஸோ இது டே ஒன். பொங்கல் பொறுத்த வரைக்கும் நாம் மறக்கக்கூடாத சில பேர் இருக்காங்க. அந்த சில பேரில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க, முதன்மையானவங்க விவசாயிகள். இந்த பொங்கலை கொண்டாடுறதுக்கு காரணமாக இருக்க நம்ம விவசாயிகள். நாம் ஒவ்வொரு வேலையும் எதுவுமே இல்லாமல் இருந்துடலாம், ஆனால் சோறு இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அதுக்கு காரணமான விவசாயிகளை நம்ம என்றைக்கும் மறக்கக்கூடாது. ரெண்டாவது, நாம் இப்போ போடுற ட்ரெஸ், குறிப்பாக வேஷ்டி சட்டைகள், நெசவாளிகள். இன்றைக்கி நெசவாளிகள் இருக்காங்களா அப்படின்னா அவங்க ரொம்ப நலிஞ்சு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் அவங்க உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன தான் ஹை குவாலிட்டி மிஷின்ஸ் வந்தாலும் இன்றைக்கும் நெசவு பண்ணுற நெசவாளிகளை நாம் மறக்கவே கூடாது. அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும். முதல்ல நானே எனக்கு எதுவும் பண்ண முடியாமல் இருக்கேன் அப்படின்றத என்னோடய உள் மனசு சொன்னாலும் அட்லீஸ்ட் வார்த்தைகளை சொல்கிற மூலமாச்சு யாரோ ஒருத்தர் பண்ணுவாங்கல்ல, இருக்கவங்க பண்ணுவாங்கல்ல. ஒரு நாள் நாம் இருக்க இடத்துக்கு வரும்போது நாமளும் பண்ணுவோம். மூணாவது, மலை மேகங்கள். அந்த மலை மேகங்களுக்கு காரணமான மரங்கள், அந்த மரங்களை விதைச்சி வளர்க்குற நல்ல உள்ளங்கள். அதாவது ஊரில் எங்கெல்லாம் நல்ல மனுஷங்க இருக்காங்களோ அங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படின்வாங்க. இன்றைக்கும் மழை பெய்யறதுக்கான காரணம் அந்த நல்ல மனுஷங்க தான். நீங்கள் ஆயிரம் அரசியல் பண்ணாலும், ஆயிரம் விஷயங்களை கேலி கிண்டல் பண்ணாலும், ஜாம்பித்தனம் பண்ணாலும், இன்றைக்கும் நம்ம ஊர் பக்கம் மழை வருது அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த தெய்வங்கள் தான், வாழும் தெய்வங்கள் தான். ஸோ வாழும் தெய்வங்களாக இருக்கட்டும், வாழாத நமக்கு மேலே இருக்க அந்த அபாரமான சக்தி உண்ட சக்தி கொண்ட தெய்வங்களாக இருக்கட்டும், அது சிவன், பார்வதி, அல்லா, இயேசு, புத்தர், எங்கள் அப்பா, எங்கள் பெரியப்பா, அப்பத்தா, தாத்தா, என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, அன்பே சிவம். யாராக இருந்தாலும் இந்த உலகத்துக்கு நல்லது செஞ்சாங்கன்னா, நல்லது சொன்னாங்கன்னா, நல்லது மட்டுமே விதைச்சாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் தெய்வங்கள் தான். அண்ணா ஒருத்தர் சொல்வார், கடவுள் நீ என்று உணர் அப்படின்னு. அது யார் அந்த ஆள் பேர், நல்ல பேர், ஆ சேகுவாரா சொன்னதாக சொல்லுவார். அவர் பைக்கில் எழுதியிருப்பார். எனக்கு அது புரிய ரொம்ப நாள் ஆச்சு. பட் அதுக்கப்புறம் தெரிஞ்சு ஆமாம் தான் கரெக்டு. ஏன்னா கடவுள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்க அந்த கடவுளை நீங்கள் தினமும் கும்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த வித எதிர்மறை எண்ணங்களும் வராது. ஸோ இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம், டெய்லி விடக்கூடாது. அடுத்த மூணு மாதத்தில் சிக்ஸ் பேக்கோட உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். ஓகே, இப்பயே ஏதோ எலிக்குட்டி வெளியே வர மாதிரி இருக்குது, அப்படிலாம் சொல்ல நினைக்காதீங்க. எஸ், இந்த பொங்கல் எல்லோருக்குமான ஒரு சிறப்பான பொங்கலாக இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எல்லா இறைவர்கள் இறைவன்களையும் வேண்டிக்கிட்டு உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாட மீண்டும் ஒருமுறை உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு எப்படியும் அட்வான்ஸாக சொல்லுவீங்க, நான் இப்பயே சொல்லிடுறேன். எல்லா மாடுகளுக்கும் எல்லா மாடுகளுக்கும் ஹாப்பி பர்த்டே. முந்திக்கிட்டேனா காணும் பொங்கல். என்னம்மா கிச்சு கிச்சு காட்டுறான். காணும் பொங்கல் என்ன சொல்லுவாங்க? வள்ளுவர் பிறந்தநாள், ஆ வள்ளுவருக்கு ஹாப்பி பர்த்டே. காணும் பொங்கல் ஏன் சொல்கிறாங்கன்னு தெரில, பட் தெரிஞ்சால் அதையும் சொல்கிறேன். ஸோ நன்றி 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 நன்றி. தொடர்ந்து ஒன்பதாவது வருஷம் இந்த சேனலுக்கு, இது ஏழாவது வருஷம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற, நம்ம யூடியூப்பில் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் நீ சம்பாதிரா பாலா அப்படின்னு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த உலகத்தில் அத்தனை வாழும் தெய்வங்களுக்கும் மீண்டும் நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிக்கிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். ஹாப்பி பொங்கல்.